இந்த வண்ணமுக கட்டழகை பாராய் நீ பாராய், இந்த தேராய் இன்பமும் தாராய், இந்த தேராய் இன்பமும் தாராய். ஐயோ
இந்த நேரத்துல தான் வருவானுங்க எல்லாம். எல்லாம் அப்படிதான் நடக்கும்.
என்ன பண்றதுனால நம்ம
கண்ணு அனைவரும் வந்து விட்டாய் அல்லவா?
ஓ, என்ன செய்ய வேண்டும்?
அடி பூத்த மலரே புன்னகை அருந்தே.
ஐயோ
ஐயோ
எங்க வீட்டுக்காரர் எதனா ஆயிடு போடுற காப்பாத்துறா. டேய், அவனை போய் காப்பாத்துறா.
எனக்கு இருப்பது ஒரு வாரம் காணவன். ஆனா பாவி சோறு இல்லாம கூட இருந்துருடா, ஆண்டெல்லாம் இருக்க மாட்டேனே.
ஐயா அம்மா, இவரு இவர் போனா நாங்க நீ பயப்படாத.
ஏண்டா ஏன் என் பெரியமானை பிடிச்சா பாரு, மூச்சே விடமில்லை.
வாங்கி போறதுக்குமா? ஐயா ஐயா, வரும்போது மாத்திரை போட்டுன்னு வந்தே இல்லையா? டீப்பு நோய் மாத்திரை.
கீப் நோயடா, கீப் நோய் தாடா இவ்வளவு.
டேய் டேய், இவ்வளோ பெண்களை கல்யாணம் பண்ணி அவரால டீப் டேய்
ஆ
எப்பேற்பட்ட வீரம் அடி பெண்களே.
ஐயா ஐயா,
இரு, அவர் சின்ன விளையாட்டு பேசுற, அப்புறம் அவங்க முறுக்கி போறான்.
ஐயா இது ஐயா இது உனக்கு வேணாங்க, நான் நாட்டிக்கிறேன்.
ஏங்க டேய், ஏண்டா டேய், ஏண்டா சோமு, எப்ப சின்ன மனைவி தூக்குனாலோ தூக்குனாரோ, இப்ப என்ன தூக்குனா மட்டும்தான் நான் வருவேன்.
ஓ அதான் யாரு?
என்ன தூக்கணும் அவரு.
அடா பாய்ங்க.
டேய், இல்ல நான் நல்லா இருக்குதான் பிடிக்கல பழகுது இவளுக்கு.
ஐயோ
இவன் இவளை நான் தூக்குறதா தூக்கி நான் மடியில இடம்
இல்ல இல்லம்மா, நோ
இது பாரு, இன்னும் கேட்க மாட்டேன் நீ மட்டும்.
வச்சுக்கிட்டுதா. டேய், அனைவரும் ஒன்றா சேர்ந்து வல்லவா?
என்ன தூக்குங்க.
ஐயா, அந்த அம்மா தூக்கணுமா?
இன்றாவது என்னால் முடியாது.
இல்ல இல்ல இருங்க, தூக்கிடலாங்க.
ஐயா, நீ கோடி ரூபாய் கொடுத்தா விட என்னால் முடியாது.
வாங்க தூக்கிலாங்க.
முதுகுல
என் தங்கச்சி நான் சொல்றேன், நாடி சொல்றேன்.
மூத்திரம் வந்துருந்தா வேற என்ன சொல்ல போயில.
கண்ணு
பட்டாம்பூச்சிடா நீ பட்டாம்பூச்சிடா, கொட்டாம்பூச்சிடா நான் கொட்டாம்பூச்சிடா, பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு வாங்கி முன்னாடி,
கண்ணாடி
மாமியா யாரு நீயா?
முன்னாடிடா.
சரி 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 சரி.
அழகே அழகே புரியல சொல்ல.
இருமா, பாவாடை கேட்டிக்கு போதும் உனக்கு.
என் மனைவி பாடுறது கூட கேத்துருவான் பழகுது. நீங்க தான் ஏதோ பாடலான்னு எண்ணம் பண்ணி பாடுறா கண்ணு.
நாலு பேரு மத்தியில குங்கால பானத்தில நானு உன் புருஷன் நானு.
தூக்கு தூக்குமா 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 தூக்குமா.
ஐயோ ஐயோ
ஆள் தூக்காருமா நல்லா.
நான் பாத்துக்கிறேன் கம்முனு. ஏய் கண்ணு, உன் ஆசை தீர்க்கிறேன் இப்பொழுது. அனைவரும் வந்து விட்டாங்க அல்லவா?
அதான் என்ன தூக்குங்க,
ஏய்,
என்னால் முடியாது.
என்ன தூக்குனாதான்
உன்னை தூக்குனா முதுகுல இந்த பக்கம் மூணு முள்ளு, இந்த பக்கம் மூணு முள்ளு போட்டு ஸ்கிரேல தூக்கிடலாம்.
மத்த பூச்சிடி
அழுக்கா.
ஆமா, ஏண்டா முள்ளெல்லாம் குத்துனா கூட தாங்காது, வச்சு குத்தணும்.
ஐயோ.
எதற்காக
அனைவரும் எதற்காக?
எதற்காக?
கண்ணு,
என்னதாதா தினம்
இன்றைய தினம் எதற்காக அனைவரும் வர வைத்தேன் தெரியுமா?
எதற்காக அழைத்தீர்கள்?
எதற்காக?
அதோ தெரியும், தடாகம்.
ஆமாம், தடாகம் குளக்கரை
தடாங்க
அந்த குளத்தில இறங்கி அனைவரும் நீராட வேண்டும்.
இருக்கிறது. குளத்திலே இறங்கி வாங்க வாங்க போலாம், வாங்க போலாம், வாங்க போலாம்.
இதுதானே. வாங்க போலாம்
அட வாங்க.
வேற
கணவர் கணவர் ஆசைப்பட்டால் மனைவி பூர்த்தி செய்வதுதானே வழக்கம்.
வாங்க.
நீராட வேண்டும் என்றால் எப்படி தெரியுமா?
ஆமா, எப்படி
எப்படி?
நீங்க ஆடை இல்லாமல் நீராட வேண்டும்.
மரியாதை கட்டுப்படும் ஜாக்கிரதை.
இவ்வளவு கோவம் வந்துருச்சு.
உனக்கு எவ்வளவுதான் மரியாதை?
இல்ல எம்புட்டு ஆசை.
நாதா
இல்ல நான் தான் தெரியாம கேக்குறேன். ஆசை இருக்கலாம், ஆனா இந்த அளவுக்கு ஆசை இருக்க கூடாது.
நாதா, ஒரு மங்கையானவள் கங்கையில் இறங்க வேண்டும் என்றால் உடலில் ஆடை உடுத்திதான் நாதா இறங்க வேண்டும்.
அது இதுக்கு முன்ன செய்திருக்கலாம்,
ஏன் தெரியுமா? அந்த கங்காதேவியும் எங்களை போல் ஒரு பெண்ணு.
இருக்கலாம்.
ஒரு பெண்ணை பெண் பங்கம் செய்யலாமா? முடியாதுங்க,
இன்று ஆசைப்பட்டிருக்கிறேன், நீங்கள் அனைவரும் நிர்மாணமாக நீராட வேண்டும்.
முடியாது. ஐயோ நல்லா இருக்கும் போதே இதுக்கு கொஞ்சம் கூட எது எங்க பாக்குதுன்னே சொல்ல முடியல.
நீ சொல்லினா இவன் பாத்தியா எப்படி பாக்குறான்?
என்ன பண்ண போறீங்க ஐயா?
ஆடை இல்லாம சொன்னதே போதும்.
டேய், நாங்கள் அனைவரும்
ஆ
ஓ
நானு என் மனைவிகள் நிர்மாணமோடு நீராட போகிறோம்.
மனைமார்கள் அடே ஆம்ட கட்டியா ஐயா
உள்ள தள்ளி விடுறான்டா. ஏன் வாடி இங்க தலையா காட்டக்கூடாது, உனக்கு வேலை கிடையாது,
அதாவது வயசானதெல்லாம்
யாருக்கா?
உனக்கு வேலை கிடையாது.
அதனால
உன் நீ தலையா காட்டக்கூடாதுங்க.
தலை காட்டக்கூடாதா?
ஓ
நான் சொன்னா சொன்ன பேச்சு கேட்பேன்.
தலையா காட்டக்கூடாது.
போட்டாரா?
ஏய் அவுத்து போடுமே.
ஏய்
நீ நீ சொல்லுங்க. அப்பாடி
மாட்டாங்க, முடியாது.
முடியுமா முடியாதா? பாடி பண்ண அந்த கொஞ்சம் போல இந்த மாதிரி அதே போல பாப்பா பாடி பண்ண பாப்பா பாடி பண்ண.
அவன் பார்க்கவே இல்லை.
ஏய் அவனு அந்த மாத்தார் மாத்தார் எங்கிறாருங்க ஒரு ஆண்டியா சொல்றாங்கன்னா செய்யணும்.
ஓட்டம்.
இருங்க இருங்க, உங்களுக்கு என்ன வேணும்? ஏங்க ஆசை மனைவி, ஒப்பற்ற மனைவி உங்களுக்கு.
ஆமா,
ஆமா, உங்களுக்கு இல்லாத எனக்கு என்ன வேணும் சொல்லுங்க. உங்களுக்கு இல்லாத நான் நான் தான் செய்ய போறேன் சொல்லுங்க.
நான் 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 செய்வேன்.
நான் செய்ய வேண்டாம் சொல்லுங்க.
யாரு ஆகணும்னு சொன்னேன்.
அதுதானே அவள் தானே.
ஏய் அவ்வளவுதான்.
எடுங்க, நான் வரேங்க, நான் வரேங்க.
ஏங்க ஏன் போய் ஒழிச்ச?
இருங்க, எல்லாம் ஒரு பயம் தான். ஐயோ ஐயம்மா, ஐயோ ஐயம்மா, இருமா, இத பாருங்க.
கிட்ட கிட்ட வராது, கிட்ட வராது.
மெய்
இது அப்புறமா வரமா நானு?
ஏங்க இந்த அளவுக்கு அடிக்கிறீங்களே, நியாயமா இது?
டேய் இத பார்த்தையா?
ஐயோ
கூடியலாமே
ஐயோ
கூடியலாமே.
ஐயோ
தலை காட்டக்கூடாதுன்னு.
இது யாரு இது?
டேய்,
என்ன ஜக்காத்தி இப்படி சிரிக்கிற?
மகாராஜா
உன் கையில என்ன சொன்ன?
யாரு நீயா?
உன் கையில என்ன தெரிவித்தேன்?
தலை காட்டக்கூடாதுன்னா?
ஆமாம், தலை காட்டு கூடாதுதான் சொன்னேன்.
ஆமா, யார் வேணாலும் கேட்டு பாருன்னா தலை மூடிக்கு தானே வந்தோமா?
நீ என்ன செய்தாய்?
பாலாஜிதா போட்டோ போட்டு
தலை மூடிக்கு தானே வந்தோமா?
பாருப்பா,
வச்சாங்க.
அதான் தலை காட்டாத அப்படியே வரேன்.
என் மனைவி குளிக்கிறத உனக்கு என்னடா வேலை?
இல்லைங்க, கோழி குஞ்சு விட்டாங்க எங்க ஆயா எங்கேயோ, அது தேடிக்கிட்டே வரேன், எங்க இருக்குதுன்னு தெரியல.
ஆ, கொட்டு போய் தேடிக்கிட்டு ஒரு ஆ,
ஆ, நாலு நாலு பொட்டு கோழி, நாலு பொட்டு கோழி முன்னாடி ஒரு கடா கோழி ஓடுது, அது தேடிக்கினே தேடிக்கினே வரேன்.
அதனால நீ தேடிக்கிட்டு வர்ற. தலை காட்டு கூட தான் சொன்ன.
ஆ ஐயா, நான் இல்லைங்க ஒரு வாரமாக உட்காந்துக்கிறேன் ஐயா.
டேய் டேய் டேய், இந்த இடத்துல வேலை கூட தலை இல்லை, நீ ஆளே வரக்கூடாது.
ஆ
நாதா வேண்டாம் நாதா,
இப்ப என்ன அடிச்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, வெங்காயம் வெட்டு போடா போடா.
இந்த மாதிரி பேனர் வச்சிருவேன் நானு.
டேய் போட்டோம்.
வேண்டாம் நாதா, எங்களை விட்டுடுங்க.
அண்ணே, அந்த மஞ்சள் அரைத்து நல்ல மார்புல போதே.
வேண்டாங்க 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 வேண்டாங்க
வேண்டாங்க வேண்டாங்க.
வேண்டாங்க, விட்டுடுங்க.
மஞ்சள் அரைத்து நல்ல மார்புல போதே. அந்த மஞ்சள் அரைத்து நல்ல மார்பு பூசு போறேன். வேண்டாங்க வேண்டாங்க, மார்பு பூசு போறேன்.
ஐயோ வாய்கோ, நான் இந்த குளத்துல எதனா மீன் பிடிக்கலான்னு பார்த்தா, எதனா கண்ட குசுமா வரும்னு பார்த்தா, திமிங்கால வந்து இந்த பஸ் அது பிடிக்க முடியாதப்பா நம்மள. வேற எதனா இருக்குதா பார்க்கலாம். ஐயா என்னங்க இந்த மாதிரி பண்ணிட்டா கோலமா?
என்னடா
ஒன்னு அவுத்து தேத்திட்டியா?
டேய், அதான் ஏன் சாமர்த்தியம்.
ஆ ஐயா ஐயா, என்னம்மா ஆச்சா? பேசாதீங்கம்மா.
துணி ஆவுறீங்கன்னா
ஐயா ஐயா, இது இது மாரி காய்ச்சலாம் யாரும்மா காட்டுவாங்க? அவுத்து அவுத்து
தலை காட்டக்கூடாதுன்னு போ. எந்த குஸ்மானுங்க பிடிக்கூடாது.
வந்த வரையும் வேற ஆள்லாம் பிடிச்சி பாருங்க.
எவ்வளவு பார்த்தால் அடி பார்க்க பார்க்க மன பரவசமாகுதே.
பாரியா நோ.
ஏண்டா டேய்,
ஓ
உங்க ஊர்ல காட்டினாங்களே பொல்லியார் தான் நானு.
இல்லைங்க, மிருதங்கார அடிக்கிறதுக்கா நீ எகுறதுக்கு கரெக்டா இருக்குது.
ஆ இடம் தெரியாத குத்துறானாப்பா, குத்துலாமா?
நான் போறேன்.
டேய் ஏண்டா என் மனைவியோட சந்தோஷமா இருக்கிறான், தாத்தா தண்ணி காலி பண்ணிட்டியா?
மங்கி மங்கி போச்சு.
ஏண்டா மூதேவி இல்ல, இது உதவுத்தா உதவாத்தா?
ஓ ஐயா ஐயா, போன ஊர்ல ஏத்த ஞாபகங்கடா.
நான் ஊரு கதையா தெரியக்கூடாது, அது அப்படியே போ போ.
சரி சரி
அடி கண்ணு, அடி பார்க்க பார்க்க மன பரவசமாகுது.
சொல்லுங்க.
ஐயோ, வேணாங்க. பாருங்க, ஏங்க
ஏங்க நீ வேணான்னா விட்டு போறாளா நானு?
வேண்டாங்க. அதானே ஆ
ஆ வேணான்னு வேணும்னு செய்தாளு.
தப்புங்க.
அடி மொத்தா என்ன?
டேய் மாமால அவுத்து போடு அப்படின்னு நீ கேளுங்க.
ஆமா எனக்கு தெரியாதியா, இவன் சொல்லி தரான்.
நீ நீ கேளுங்க.
போ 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 போ. அடி பார்க்க பார்க்க மன பரவசமாகுது, பார்க்க பார்க்க மன பரவசமாகுது.
ஐயா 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 மகாராஜா, இப்ப போறமே ஆடி மாசம் ஃபுல்லா கூத்து.
ஆ ஆமா,
இந்த கூத்தை வைக்க சொல்லுங்க. இந்த கூத்தை வச்சா எனக்கு ஒரே ஒரு ரூபாய் வேணாம். ஐயா ஐயா ஐயா,
இப்ப என்ன உங்களுக்கு ஆசை தீர்ந்து போச்சு? என் மனைவி பாக்கிறதுனால.
இன்னும் ரெண்டு ஊர் வச்சா கூட போதுங்க எனக்கு.
ஆ
எனக்கு துட்டே வேணாம்.
ஆ போ, ஏடிப்போ ஏடிப்போ.
ஆஹா, ஒரு ரூபாய் வேணாம்.
நம்ம எல்லாரும் முடிஞ்சுதா?
இல்ல இன்னொரு ஆளுக்குறாங்க, எங்க போய் தெரியாது.
இன்னும் இன்னும் ஒரு ஆளா இந்த குளத்துல எங்கேயோ மறைஞ்சு மறைஞ்சு ஊர் மேல ஊர் மேல போறவளாட என் மனைவி.
அது ஊர் மேல ஓடி விட்டுக்குது. இரு பார்க்கலாம்.
ஏய் யாரு வா. ஆ இதோ வந்துட்டா. ஏய் எங்கிறான மனைவி? ஏண்டா இப்பதான் அழியாது பக்கா போட்டு. ஏண்டா பக்கா போட்டு அத போய்
என் தலைமையில பூச்சி கட்டிட்டு போறாங்க. மேல ஏறி தேடி பாருங்க.
வேலையே என்னது வேலையே?
ஏய்
ஐயோ அட விடு.
நானா
இருங்க
ஏண்டி யாரு அவங்க சொன்ன இன்னாடி
நாதா, உனக்கு என்ன வேணும்? சேலை தானே வேணும் நாதா?
இரு கீதா. ஏய் ஆடி கே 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 கமன கிள்ளி மையன் நாடுது.
உருட்டு நேர்மை உருட்டு. ஆடி கே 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 கமன கிளி மைனா ஆடுது. கே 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 கமன கிளி மைனா ஆடுது. ஆடி கே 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 கமன கிளி மைனா ஆடுது.
ஐயா இந்த காலம் காலம் நீ பார்த்த காலம் போச்சு கண்ண மாமா.
மாட்டினா இந்த மாதிரி பொண்டாட்டி மாட்டினான்.
ஏய்
பாலாஜிதா
ஒன்னாளுங்க
இல்ல கை காலெல்லாம் முறிக்குது மாதிரி என்ன?
இல்ல இல்ல, நான் நாலுல இருந்து கூத்துக்கு வர மாதிரி இல்ல.
ஆ
போதும் இன்னைக்கு ஒரு நாள்.
அபியானா அபியானா
ஐயா ஐயா ஐயா,
அன்னாட இந்த கூத்து தானா?
எனக்கு அன்னாடு மாதிரி விட்டு போச்சா போதுங்க எனக்கு.
அபியானா அபியானா
நாளைக்கு இந்த கூத்து தான். நாளானைக்கு வில்வளைப்பு.
அப்படின்னா கண்டிப்பா வந்துடுறேன்.
கண்டிப்பா அப்பா கண்டிப்பா வரேன்.
மொத்தம் போய் இருங்க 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 இரு இரு.
மூணு கட்டு. யார் இவரு?
யார் ஏதாக்குறாரு? ஏய் இவரு நம்ம
ஓ இவரா? ஓ நம்ம சொந்தக்காரியா?
பாவாடை சத்து போடணும்.
ஏய் அதான்
மகாராஜா
என்னாச்சு?
குடி, அவ்வளோதான்.
என்ன மூடு கட்டியா?
மூடு கட்டுங்க.
எங்க போனா?
நூறு ஏறி எங்க பக்குதா?
ஏ ஏதுக்குடா ஏறியா?
ஆ ஆறுக்குதா? இல்லைங்க, ஒரு ஒரு பொடியா தோச்சு வந்துரு.
ஏய்
இரு வரேன்.
அபியானா
சோப்பு வாங்கி
அப்ப நான் யாரு?
அபியானா.
ஐயோ என்ன
தோசின்னு வரியா? தோசிக்குன்னு வரும்போது ஒரு ஒரு கூட சாப்பாடு வாங்கி வந்துடணும். வண்ணா வந்தானே வண்ணார வேலு வந்தானே, ஓ ஹோய் ஓ ஹோய் ஓ ஹோய், வண்ணா வந்தானே வண்ணார வேலு வந்தானே, ஓ ஹோய் ஹோய்.
ஏண்டா என் மனைவி சேலை பூரா மூட்டை கட்டுறான்னு சொன்னேன், கட்டி ஏரிக்கு போலான்னு சொன்னேன்.
அதான் ஆமா,
இப்ப வண்ணா வந்தானே
வண்ணார வேலு வந்தானே.
வண்ணா நானு.
வாங்க போலாம், போய் தோசை வந்துடலாவா?
டேய் துணி துவைக்கிற வண்ணானடா சத்திரியார் குலம் நான்டா.
பின்ன தோய்ச்சாமா யாரியா? அப்பா அடி.
முடியா ஓட்ட அவனுங்க.
இப்ப கூட ஆயா மூ மூஞ்சி பாக்குறேன், இல்லைன்னா தூக்கி போட்டு நக்கி போடுவேன்,
நீ எல்லாத்தையும் செய்வே.
நெருக்கி போடுவேன்.
டேய் உன் கதை விடு.
கொஞ்சம் விடுங்க.
உனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
இதோ தெரியும், ஐநூறு வேலை காத தூரமும்
ஆமாம், ஐநூறு வேலை காது தூரத்தையும்.
எனக்கு சொந்தம்.
ஆமாங்க, கல்வேலி.
இது சுத்திய கல்வேலி முள்வேலி அடு.
ஆமாங்க, அடிக்கிறங்க ஒரு ஆளு
ஆனால் இந்த வேலி யாராவது எடுத்தால் அவன் உயிர் போக்கு.
மகாராஜான்னு கூப்பிடுறேன். ஆகட்டும், வந்தா ஒண்ணு கூப்பிடுறேங்க.
யாராவது வர முடியுமா? என் பேரு கண்டாலே நடு நடுக்கம்.
ஆமா.
போ எடு, கல கிளம்பு கிளம்பு.